Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் சோதனை வரும்பொழுது பொறுமை பொறுமை என்று உன்னிடம் சொல்லி அனுப்பிவிடுகிறேன் என்று சொல்லி உன்னை அனுப்பிவிடுகிறேன் என்று வருத்தம் கொள்கிறாயா? இந்த பொறுமை என்பது எங்களுக்கு தெரியாதா என்று நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கான நேரத்தை அறிந்து கொண்டு தான் நான் அதை சொல்கிறேன். பொறுமை என்பது உனக்கு மனப்பக்குவத்தை கொடுக்கிறது. நீ வெற்றி கொள்ளும் நேரத்தில், அதாவது நீ வெற்றி கொள்ளும் நேரத்தில் உனக்கே நீ இப்படித்தான் என்பது உனக்கு புரிய வைக்கிறது. ஆனால் சில நேரங்களில் நீ பொறுமை கொள்ள தயக்கம் காட்ட பயம் கொள்வது ஏன்? நான் இருக்கும் பொழுது நீ ஏன் இவ்வளவு பதற்றம் அடைகின்றாய் என்று எனக்கு மிகவும் புரியவில்லை. ஒரு தாய்க்கு தான் தெரியும் இவ்வ அவளது குழந்தை எதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கும் என்று. அது மட்டும் இல்லை, அது எப்படி எப்பொழுது சாப்பிட வேண்டும் என்று. அதுபோலத்தான் உன்னை படைத்த எனக்கும் தெரியும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதை கொடுக்க வேண்டும் என்பதை விட அது எங்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் சற்றும் தாமதிக்காமல் உடனே கொடுத்து விடுவேன். நீ என் மீது ஆணையிட்டு சொல்கிறாய், எனக்கு இதை தாருங்கள் அப்பா என்று. அப்படி இருக்கும் பொழுது நான் அதை எப்படி மறுப்பேன்? என் பிள்ளையே, சிறிதே அதாவது சிரித்தே வாழ பழகிக்கொள். துயரம் உன்னை நெருங்கி நெருங்கி வர பயப்படும். நான் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு செல்கிறேன் என்று ஒரு பொழுதும் சிந்திக்காதே. நீ என்னை நம்பு. ஏனெனில் நான் உனக்கு இரண்டு விஷயங்களை சொல்லித்தர முடியும். ஒன்று, நான் உன்னுடைய பிரச்சனையில் இருந்து உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன், அல்லது அந்த பிரச்சனையை சமாளிக்க கற்றுக் கொடுக்கப் போகிறேன். கிடைக்கும் கிடைக்காததும் நடக்கும் நடக்காதது விஷயங்களும் நடுவில் தான் வாழ்வில் தேடல் எதிர்கொள்ளும். அந்த எதிர்நோக்கி இருக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை கட்டாயம் கிடைக்கச் செய்வேன். உனக்கான அங்கீகாரத்தை உனக்குள் நான் விரைவில் தரப்போகிறேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறது என்றால் அதை உனக்கு நிச்சயம் தந்தே தீருவேன். அது உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நன்றாக கவனித்துப் பார். நான் உன்னோடு இருப்பது உனக்கே புரியும்.
நான் சொல்வது நிஜம். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். ஓம் சாய்ராம். நன்றி.